இந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா பூமரத்து ஏரிக்கரைன்னு சொல்லி சொல்கிறாங்க. ரொம்ப பேர் கேட்கும்போதே ஒரு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ரொம்ப வறட்சியாக இருந்தது, தண்ணி கூட இல்லாமல் இருந்துச்சு. இந்த ஏரிக்கரையை சுற்றி வந்து பார்த்தீங்கன்னா நிறையா அதே மாதிரியே பழங்கள் செடிகள் வச்சு கொஞ்சம் வ- வளர்த்துருக்காங்க. ரொம்ப இப்போ பெரிய மரமாயிடுச்சு. எல்லாமே பூஞ்செடி இப்போ பழங்கள் காய்க்க ஆரம்பிச்சு பார்க்கவே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதுவும் இல்லாமல் ஏதோ ஒரு கண்ணுக்கு ஒரு பிரச்சனை, ஏதோ கண் சாஞ்சு போச்சு, மழையில் காற்றுல சாஞ்சு போச்சு, அந்த மாதிரி ஏதோ ஒரு ப்ராப்ளம் தான் உடனே வந்து பார்த்து சரி பண்ணுறாங்க. அதுவும் இல்லாமல் இந்த தண்ணி அந்த கார்னர்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பத்தாயிரம் லிட்டரில் ஒரு சிமெண்ட் தொட்டி கட்டியிருக்காங்க. அதில் தண்ணி ஒருத்தர் வந்து ஃப்ரீயாக அந்த தொட்டியை விட்டு தண்ணியிலேருந்து அங்கேருந்து எல்லா கண்ணுக்கும் பா நீர் எல்லா கண்ணுக்கும் பாயிற மாதிரி ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. இதெல்லாம் ரொம்ப பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதுமாதிரி அந்த தண்ணி தரவருக்கும் கொஞ்சம் புண்ணியம் தான். ஏன்னா இந்த கண் இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிறந்த நாளுக்கு திருமண நாளுக்கெல்லாம் வந்து வச்ச கண்ணுங்க தான் இது. எல்லாமே வளர்ந்து நல்லா பெருசாகிடுச்சு, நல்லா காய்க்குது. இந்த மரம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னாடி சின்ன கண்ணா வச்ச மரம் தான் இது. ஆனால் இப்போ ரொம்ப பார்த்தீங்கன்னா ரொம்ப பெருசாக வளர்ந்துருச்சு. இது அரச மரம் தான் இது. கிட்டத்தட்ட உன் நண்பர்கள் சொல்லும்போது பார்த்தீங்கன்னா நாலு அரச மரம் தான் ஒரு ஊருக்கே ஆக்சிஜன் தரும்னு சொல்லி சொல்கிறாரு. அதெல்லாம் கேட்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்குது. இங்கே வந்து நாலு அரச மரம் இல்லைங்க, இது சுற்றி கிட்ட பார்த்தீங்கன்னா ஒரு இருபது அரச மரம் போல வச்சுருக்காங்க. ரொம்பவே வியக்கத்தக்கதாக இருக்குது. இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா கரை ஓரமாக வந்து பார்த்தீங்கன்னா பனை விதைகள் நிறைய விதைச்சிருக்காங்க. அந்த இடம் பார்த்தீங்கன்னா தண்ணி அதுக்கு வசதி ஏற்படுத்தணுங்கிறதுக்காக ஜேசிபி வச்சு பறித்து மழை தண்ணி பெஞ்சா அங்கே வந்து தேங்கி நின்று அந்த செடிகளுக்கெல்லாம் பாயிற மாதிரி ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. ரொம்ப ரொம்ப பெருமையாக இருக்குது இந்த இடத்த பார்க்கும்போது. இந்த மரம் வந்து பார்த்தீங்கன்னா இச்சிலி மரம். இது வந்து ஆலமரம் வகையை சார்ந்தது. இதெல்லாம் ரொம்ப சின்ன கண்ணா வச்சது தான். இப்போ ரொம்ப பெருசாக வளர்ந்து பிரமிப்பாக இருக்க மாதிரி இருக்குது. பார்க்கவே ஒரு ஆச்சரியமாக இருக்க மாதிரி இருக்குது. இது பக்கத்தில் நிற்கிறது எனக்கு டிஃப்ரெண்ட்டாக ஒரு மாதிரி ஃபீல் பண்ணுறேன். இந்த மரம் வந்து பார்த்தீங்கன்னா நாகலிங்க மரம். இதுவும் அதே மாதிரி திருமணம் அந்த பிறந்த நாள் அந்த மாதிரி ஃபங்க்ஷனாக வச்சது தான் இது. இது வந்து பார்த்தீங்கன்னா அந்த பூ வந்து பார்த்தீங்கன்னா நாகலிங்கம் மாதிரி தோற்றமாக இருக்குன்ற மாதிரி சொல்கிறாங்க. அதை நான் பார்த்ததில்ல. இது பூக்கும்போது கண்டிப்பாக நான் வந்து பார்ப்பேன். இந்த இடங்கள்லாம் பார்த்தீங்கன்னா மழை தண்ணிகளை வேஸ்ட்டாக போகாமல் இந்த செடிகளுக்கெல்லாம் பயன்படுற மாதிரி ஜேசிபிலாம் வச்சு ஒரு ஒரு கண்ணை சுற்றி ரொம்ப ரவுண்டாக பறித்து அந்த தண்ணியெல்லாம் இதில் வந்து தேங்கி நின்று இந்த கண்ணுகளெல்லாம் பயன்படுற மாதிரி பண்ணியிருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்குது பார்க்கும்போது. அப்புறம் இந்த கண்ணுகள்லாம் வைக்க உதவியாக இருந்த அனைவருக்குமே பார்த்தீங்கன்னா ரொம்ப நன்றி. மரங்களின் நண்பர்கள் அமைப்பு மூலயமா சொல்லிக்கிறேன். அவங்களுக்கும் இந்த இந்த கண்ணுகள்லாம் வளர்க்கறதுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும்போது ரொம்ப பெருமையாக இருக்குது. இந்த இடங்கள்லாம் பார்த்தீங்கன்னா என்னுடைய நண்பர், என்னுடைய கிளாஸ்மேட் அருண்பாபு அவருடைய திருமண நாட்களில் நினைவாக வச்ச இடங்கள் தான் இது. நிறைய கண்ணுகள் வந்து பார்த்தீங்கன்னா அவர் வச்சிருக்காரு. கிட்டத்தட்ட ஒரு இருபது கண்ணு இருக்கும் போல. எல்லாமே வளர்ந்து இப்போ ஒரு பெரிய மரம் ஆயிடுச்சு. இது கூட காய் காய்க்கலாம் ஆரம்பிச்சிருச்சு. இந்த இடத்துல இருந்து பார்த்தீங்கன்னா அந்த மழை தண்ணிகள் தேங்குற மாதிரி ரெடி பண்ணியிருக்காங்க. பார்க்கறதுக்கு நல்லா இருக்கு.
இந்த மழைநீரை முறையாக அறுவடை பண்ணுறதுக்காக தான் இந்த பிளான். இது நிறையாவே வந்து நம்ம பாருங்கள், இந்த மரங்கன்றுகள்லாம் ரொம்ப அருமையாக வளர்ந்துருக்கு.